Hi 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 friends, இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா ப்ரூஃபில்ஸில் snow fantasykku தான் வந்திருக்கோம். பாருங்கள், டிக்கெட் வாங்கியாச்சு, உள்ளே போக போகிறோம். இந்த பிக்கெல்லாம் இங்கே இருந்துச்சு. பாருங்க, உள்ளே என்ட்ரி ஆக போகிறோம். வாவ், எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுங்களா? டிக்கெட் வாங்குகிற இடத்துல இந்த பிக்கு தான் இருக்கும். அப்புறம் இந்த மாதிரி பிக்கெல்லாம் இருக்கும். நம்ம உள்ளே என்ட்ரி ஆக போகிறோம். உள்ளே வந்து அவங்களே ஜாக்கெட்டெல்லாம் தந்துடுவாங்க. அந்த ஜாக்கெட் தான் நம்ம போடணும். ஏன்னா உள்ளே ஃபுல்லாக பனியாக இருக்கும் இல்லையா, அதனால தான். பாருங்கள், அந்த மரம்லாம் அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. இங்கே பாருங்க, பிளேஸ் எல்லாம் அப்படியே அந்த காஷ்மீரில் நம்ம இருக்கிற மாதிரியே இருக்கும். இந்த கலர்ஃபுல்லோ அந்த செட்டிங்ஸோ வேறு லெவலாக இருக்குங்க. பாருங்கள், அந்த மரம் அவ்வளோ அழகாக இருக்கிறதுனால நான் தான் அங்கே நின்று வீடியோ எடுத்துகிட்ருக்கேங்க. பாருங்கள், நம்ம காஷ்மீரில் எப்படி நம்ம மேலே பனி விழுகுமோ அதே மாதிரியே என் மேலே விழுகுது பாருங்கள். அவ்வளோ அழகு. ஆனால் சரியான குளிராக இருந்துச்சு. நாங்கள் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணோம். உள்ளேயே நமக்கு விளாட்றக்கெல்லாம் இருக்கும். பாப்பாவும் என் ஹஸ்பண்டும் விளாண்டாங்க, நானும் விளாண்டேன். செம்ம என்ஜாய் பண்ணணும். அங்கே இங்கே எல்லாமே நம்மளுக்கு விளாட்றக்கு விளாட்டும் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் அரை மணி நேரம் வேணால் நம்மளால் இருக்க முடியும், ரொம்ப நேரமெல்லாம் நம்மளால் இருக்கவே முடியாது. ஏன்னா அந்த ரொம்ப கூலிங் ஆகிரும், அதனால் நம்ம இருக்க முடியாது. அப்போ நாங்கள் அங்கேயே உட்காந்தோம். அங்கே ரொம்ப கூலிங்னால அங்கே காஃபியெல்லாம் விற்பாங்க. நாங்கள் காஃபியெல்லாம் வாங்கி குடித்தோம். நாங்கள் குட்டி பாப்பாவுக்கு தான் குளிர் தாங்க முடியல, முயல் குட்டி மாதிரி இருந்தா. செம்ம என்ஜாய் பண்ணோம்.